Chennai நாட்டுக்கோழி வளர்ப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
வணக்கம், chennai நாட்டுக்கோழி வளர்ப்பு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா பழைய பொருட்களை வைத்து புதிய கூண்டு எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்மளோட கூண்டில் பொறுத்த வரைக்கும் இப்போ நிறைய குஞ்சுங்க வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து ஒரு பேட்ச் வேறு எடுத்தோம். ஸோ அந்த ஒரு பேட்ச் கொஞ்சம் வந்து நம்ம அந்த நார்மலாக லாஸ்ட்டில் வைப்போம் இல்லைன்னா அதில் ப்ரூடிங் போட்டிருக்கோம். ஸோ இந்த ஒரு மாதம் குஞ்சுங்களெல்லாம் வந்து வைக்கிறதுக்கு வந்து இடம் தேவைப்பட்டுச்சு. ஸோ அதுக்கு ஒரு சின்னதாக வந்து கூண்டு பண்ணலாம் அப்படின்னு வந்து நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். இந்த பொருள் எல்லாமே நாங்கள் இப்போ யூஸ் பண்ணுற பொருள் எல்லாமே வந்து ஆல்ரெடி நாங்கள் வாங்கின பொருள் தான். நம்ம புதுசாக வந்து கூண்டு போடும் போது இந்த கட்டெல்லாம் வந்து எங்களுக்கு கொஞ்சம் மீந்து இருந்துச்சு. ஸோ அந்த கட்டையெல்லாம் ஃபஸ்ட்டு நாங்கள் கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். ஸோ புதுசாக வந்து நம்ம வாங்கினது பார்த்திங்கன்னா இந்த மூங்கில் கட்டை மட்டும்தான். மித்த எல்லாமே வந்து நாங்கள் வா ஆல்ரெடி இருந்தது. இந்த கட்டையும் அப்புறம் இந்த சணல், அதுக்கப்புறம் இந்த ப்ளூ கயிறு எல்லாமே ஆல்ரெடி வாங்கினது அப்படியே இருந்துச்சு. ஸோ அதை வச்சு நம்ம பண்ணலாம் அப்படின்னு வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் கரெக்டான பிளேஸ், இப்போ நீங்கள் எங்கே வைக்க போகிறீங்க, அதை வைக்கிறதுனால வந்து வெயில் டைம்லையும் சரி மழை டைம்லையும் சரி கோழிங்களுக்கு எந்த வித பாதிப்பும் இல்லாமல் இருக்கா அப்படின்றத நல்லா திங்க் பண்ணி பாருங்கள். அடுத்தது மெஷர்மெண்ட், அதுதான் ரொம்ப கரெக்டான ஒரு விஷயம். அது என்ன அப்படின்னா நம்ம மெஷர்மெண்ட் வந்து எடுக்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம செய்யறதும் சரி, நம்ம எவ்வளோ கோழிங்க வைக்க போகிறோம் அந்த கோழிங்களுக்கு ஏற்ற மாதிரி மெஷர்மெண்ட், இதெல்லாம் ஃபஸ்ட்டு நல்லா அனலைஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஐடியாஸ் நிறைய சர்ச் பண்ணுங்கள். நிறைய ஐடியாஸ் இருக்குது. ஸோ ஒன்று ஒன்றா உங்களோட இடத்துக்கு எப்படி பண்ணலாம், அதுக்கப்புறம் வந்து என்ன மாதிரி தீவனத்தை வந்து நம்ம வச்சு அந்த பாக்ஸ் வச்சு கோழிங்களுக்கு ஸ்பேஷியஸ் வந்து நிறைய கொடுக்கலாம், அதெல்லாம் ஃபஸ்ட்டு நல்லா ஐடியா வந்து பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு விஷயமா வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும் போது உங்கள் வீட்டில் எப்படியும் நிறைய பழைய பொருள் இருக்கும். பழைய கட்டை இல்லை வந்து கதவுங்க அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு கலெக்ட் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் வந்து என்ன பண்ணிருக்கோம், இது பார்த்திங்கன்னா நம்ம கூண்டு என்ட்ரன்ஸ் ஆனோடனே என்ட்ரன்ஸ்லேயே வந்து வச்சோம். ஸோ வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இங்கே வந்து கொஞ்சம் இடம் வந்து அதிகமாக இருந்தது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் நாங்கள் வந்து பிளான் பண்ணோம். அடுத்தது இது வந்து ரெண்டு சைடும், ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா வெள்ளி மஸ் இருக்குது. ஸோ நம்ம அந்த சைடு எதுவுமே பண்ண வேணாம். இன்னொன்று வந்து அந்த க்ரீன் நெட்டு போட்டிருக்கோம். ஸோ அந்த பக்கமும் நம்ம எதுவும் பண்ண வேணாம். இந்த ரெண்டு சைடு மட்டும்தான் நம்ம பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த மாதிரி நாங்கள் சூஸ் பண்ணோம். நெக்ஸ்ட் வந்து இந்த க்ரீன் வலை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அசோலாக்கு மேலே வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து இந்த வெயில் படாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக இது வாங்கினோம். இது வந்து க்ரீன் வலையை விட ரொம்ப ரொம்ப திக்கான வலை. நான் வந்து ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன்.
இது பார்த்தீங்கன்னா இப்போ அசோலாக்கு வந்து அந்த எல்லோ ஷீட் போட்டதுனால நல்லா வந்து வெயில் வந்து ரொம்ப உள்ளே இல்லாமல் நல்லா அதை வந்து பாதுகாக்குது. ஸோ அசோலா நல்லா வளருது. இந்த ஷீட் வந்து தேவையில்லாமல் இருந்துச்சு. ஸோ இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு பக்கம் வந்து நாங்கள் இதை வச்சு க்ளோஸ் பண்ணிட்டோம். இந்த மாதிரி வந்து நமக்கு பொருள் செலவு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதையே வந்து நாங்கள் எடுத்து ரெடி பண்ண ஆரம்பித்தோம். நாங்கள் ஆல்ரெடி வந்து கூண்டு போடும்போது இந்த வெல்டிமஸ் வந்து ஒரு சின்ன சின்ன பீசஸ்லாம் வந்து கொஞ்சம் அப்படியே ரோல் பண்ணி வச்சுருந்தோம். அது வந்து யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தோம். ஸோ என்ன பண்ணோம், அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ நாங்கள் மூங்கில் சூஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரீசன் வந்து நம்ம கட்டெல்லாம் வாங்கணுன்னா மேலே வச்சோன்னா ரொம்ப ஹெவியாக இருக்கும். டக்குன்னு வந்து நமக்கு ரொம்ப ஹெவியாக மேலே வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கோழிங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு கரெக்டாக இருக்காது. ஸோ இது மூங்கில் பார்த்தீங்கன்னா விலை வந்து கம்பேர் பண்ணும் போது, அதாவது அந்த கட்டை கம்பேர் பண்ணும்போது விலை வந்து கம்மியாக இருந்துச்சு, கொஞ்சம் லேஸாக இருந்தது. ஸோ நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூங்கில் வந்து சின்ன சின்னதாக வந்து வச்சிடலாம் நடுவில். ஏன்னா இப்போ நம்ம அது வைக்கிறோம் அப்படின்னா மேலே ஏதாவது ஷீட் போட்டோம் அப்படின்னா ரொம்ப அப்படியே ரொம்ப காற்று உள்ளே போகுமா, கரெக்டாக இருக்குமா, வந்து அந்த ஹேர் சர்க்குலேஷன்லாம் கரெக்டாக இருக்குமா அப்படின்னு யோசித்தோம். இது போட்டோன்னா நம்ம ஷீட் எதுவுமே போட வேண்டாம். ஏன்னா வந்து கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்தில் நாங்கள் கட்டி கட்டியிருக்கோம் பாருங்கள், பக்கத்தில் பக்கத்தில் கட்டியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம நிறைய வந்து போடாமல் சின்ன சின்னதாக வச்சுட்டோம் அப்படின்னா ஷீட் வந்து போட வேண்டாம். ஸோ அதனால் வந்து மெயினாக இது வாங்கினோம். இன்னொன்று வந்து இது வந்து நல்லா காற்று வசதி வந்து கோழிங்களுக்கு உள்ளே போகும். மூங்கில்ன்றதுனால நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். ஸோ அதனாலேயும் வந்து நாங்கள் சூஸ் பண்ணோம். ஸோ அது எல்லாமே நாங்கள் நெருக்க நெருக்க நல்லா கட்டிட்டோம். ஸோ மேலே வந்து கோழிங்க வரமாட்டாங்க. அடுத்தது இந்த கு இந்த முன்னாடி இந்த டோர் தான். இந்த டோர் வந்து வெல்டிமஸ் பெயிண்ட் மட்டும் அடிக்கலை. ஸோ வந்து இதை ரோல் பண்ணி வச்சுருந்தோம், வேஸ்ட்டாக இருந்தது இந்த பீஸ்னு. சும்மா சைடில் ஒரு ரெண்டு கட்டை வச்சு மெஷர் பண்ணி வச்சுட்டு ஒரு கயிறு வச்சு நல்லா கட்டிட்டோம். ஸோ வந்து நல்லா அட்டாச்சாக நின்றுது. ஸோ வந்து எங்களுக்கு பர்ஃபெக்டாக ஒரு சின்ன ஸ்பேஸ்லேயே சின்னதாக வந்து ஒரு குண்டு போட்ட மாதிரி ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. ஏன்னா ஏன் வந்து நம்ம பிரிக்கிறோம் அப்படின்னா, இப்போது வந்து ஃபஸ்ட் ரீசன் வந்து கோழிங்க நம்ம நம்ம வளர்க்க ஆரம்பித்த பிறகு கொஞ்ச நாளுக்கு நமக்கு ஐடியா தெரியாது எப்படி வைக்கணும் கோழிங்களை, எந்த மாதிரி வைக்கலான்னு. ஆனால் வந்து நம்ம எல்லா கோழிங்களும் ஒரே இடத்துல வச்சுருந்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பெரிய கோழி சம்டைம்ஸ் சின்ன சின்ன கோழிங்களை வந்து கொத்த ஆரம்பிப்பாங்க. அதாவது ஒரு மாத கோழிங்களை நான் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி கோழிங்க அப்புறம் சாப்பிட வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம பிரித்து வச்சுட்டோம் அப்படின்னா இவங்களுக்கு சாப்பிட்றதுலையும் எந்த பிரச்சனையும் இருக்காது, அடிக்கடி வந்து கொத்திக்க மாட்டாங்க. ஸோ வந்து அதனால் நாங்கள் என்ன பண்ணோம்னா ஒரு மாதம் கொஞ்சம்லாம் தனியாக எடுத்துடலாம் அப்படின்னு தனியாக வச்சுட்டோம். இப்போ வந்து ரீசெண்டாக சிக்ஸ் எல்லாம் வந்தாங்க, ஒரு ஏழு சிக் வந்தாங்க. ஸோ அவங்கள வந்து அந்த ப்ரூடிங்கில் போட்டுடலாம் அப்படின்னு அந்த ப்ரூடிங்கில் பண்ணோம். இப்போ கொஞ்சம் சிக்ஸ் வந்து ஒரு பத்து சிக்ஸ் மேலே வாங்கிட்டு போயிட்டாங்க. ஸோ அதனால் வந்து சிக்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஒன் மந்த் சிக் வந்து.
ஒரு பத்து சேல் ஆயிடுச்சு. ஸோ இருக்க மற்ற சிக்ஸை வந்து இங்கே வச்சுருந்தோம். ஸோ இன்னும் ரெடியாக இருக்க சிக்ஸை ஒன் மந்த் ஆச்சுன்னா அப்புறம் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதுக்காக நாங்கள் வச்சுருந்தோம். ஸோ பெரிய கோழிங்களும் வந்து பா தனியாக இருப்பாங்க, பார்க்குறதுக்கும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம வந்து கொடுக்குற வந்து உணவு வந்து யாரும் வந்து ரொம்ப சண்டை போட்டுக்காமல் அந்த மாதிரி சாப்பிடுவாங்க. பெரிய கோழிங்க சின்ன கோழிங்களை டிஸ்டர்ப் பண்ணாது. ஸோ இந்த மாதிரிக்காக தான் இந்த இது பண்ணோம். நீங்கள் ட்ரை பண்ணுறதா இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து சின்னதாக வந்து ட்ரை பண்ணுங்க. இவங்களை தனியாக எடுத்துகிட்டு வந்தோடனே இந்த இடம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது, நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. எங்களுக்கும் பார்க்கறதுக்கு வந்து நல்லா கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக நல்லா இருந்துச்சு. அங்கே அப்படியே ரொம்ப கெஜ கெஜன்னு வச்சுருந்த மாதிரி இருந்தது. இப்போ தனியாக பிரித்தோன்னே அங்கே இருக்கவங்க வந்து ஒன்றா தெரிய ஆரம்பிச்சிட்டாங்க, இங்கே இருக்கவங்க ஒன்றா தெரிய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஏதாவது புதிய புதுசாக வந்து நீங்களும் போ போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு அந்த பிக்சர்ஸ் எல்லாம் மெயில் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த சிக்ஸ், அதாவது இங்கே வச்சுருக்க ஒன் மந்த் சிக்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா சேல்ஸ்க்காக வச்சுருக்கோம். இதோட ப்ரீட் வந்து பார்த்திங்கன்னா கத்திக்கால் கதிர். அதாவது ஃபஸ்ட்டு வந்து இந்த ரெட் கலரில் கோழி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கோழியோட ப்ரீடு ஒர்ஜி ஒரிஜினல் பெருவடை இது. ஸோ சேல்ஸ்க்கு வந்து வேணும் அப்படின்றவங்க வந்து கீழே வந்து நம்பர் கொடுங்க. நீங்களும் வந்து இது மாதிரி ஏதாச்சும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன இந்த மாதிரி வீடியோஸ் வந்து போடணும் அப்படின்றதும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.